தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தனள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். இது இந்திய தாய்க்கு பாரதி பாடிய ஒரு பாராட்டு. ஆனால் வரலாறு பாரதி மறைந்த 100 வருடங்களில் இந்த சொற்களை தமிழ்த்தாய்க்கு உரியதாக மாற்றியிருக்கிறது என்பதுதான் வரலாற்றினுடைய புதுமை. இந்த வரிகளை நான் இப்போது சொல்கிற போது, அதுவும் ஆர். பாலகிருஷ்ணன் அவர்களுடைய நூல் தமிழிலே வெளிவந்த பிறகு இந்த வரிகள் புது பரிமாணம் பெற்றுக்கொள்கின்றன. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தனள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று இப்போது இது தமிழ்த்தாயை குறிப்பதாக மாறிவிட்டது. ஒரு காலத்தில் 100 வருடங்களுக்கு முன்பு வரலாற்று புத்தகங்களை புரட்டி கொண்டிருக்கிற போது ஒரு கேள்வியை கேட்பார்கள். சிந்துவெளி நாகரிகம் என்பது ஆரிய நாகரிகமா திராவிட நாகரிகமா என்று அந்த கேள்வி இருக்கும். இன்று அந்த இடத்தை மிக எளிதாக கடந்து சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகமே என்கிற அந்த கருதுகோளை நிறுவி இருக்கிறார் நம்முடைய ஆர். பாலகிருஷ்ணன் அவர்கள். இந்த நிறுவுகிற போது ஒரு ஆவேசப்பட்டோ ஒரு பரபரப்புக்கு இடையிலோ அதை நிறுவுவது இல்லை. ஆழ்ந்த அமைதியுடன் தொகுத்து காட்டுகிற சான்றாதாரங்களின் வலுவுடன் அதை நிறுவுவது என்பது உலக பரப்பில் அறிஞர்களாக மதித்து ஏற்று போற்றப்பட்ட பலரும், உதாரணமாக அஸ்கோ பர்ப்ளோ போன்றவர்கள் கூட அங்கீகரிக்கக்கூடிய ஒரு கருத்தாளம் மிக்க வாதமாக இதை அவர் மாற்றி காட்டியிருக்கிறார். அதனால்தான் இந்த நூலை ஐராவதம் மகாதேவன் அவர்களுக்கு அவர் சமர்ப்பணம் செய்திருக்கிறார். ஐராவதம் மகாதேவன் அவர்கள் ஆர். பாலகிருஷ்ணனுடைய அந்த நூல் வெளிவந்த போது சொன்ன ஒரு தொடரை விட அவரை பொருத்தமாக யாராலும் உயர்த்தி சிறப்பித்து விட முடியாது என்று நான் கருதுகிறேன். ஐராவதம் மகாதேவன் சொன்னார், சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம் என்பதை ஒரு கருதுகோள் என்று பலரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆர். பாலகிருஷ்ணனுடைய ஆய்வேடு வெளிவந்த பிறகு அது இனி கருதுகோள் அல்ல, நிறுவப்பட்ட உண்மை என்று ஐராவதம் மகாதேவன் பாலகிருஷ்ணன் அவர்களை பற்றி சொல்லியிருக்கிறார். நான் இப்போது அவர் மாரப்பன் சொல்லுகிற போது கூட இவர் ஆரிய இனத்துக்கு துரோகி, திராவிட இனத்திற்கு நண்பன், வரலாறு 100 வருடங்களை கடந்த பிறகு அப்படியெல்லாம் பார்ப்பதில்லை, அது எதிரி நண்பன் இல்லை. நாம் எவ்வளவு உண்மையாக இருக்கிறோம் நமது வரலாற்றுக்கு, நாம் வாழுகிற மண்ணுக்கு, நாம் பேசுகிற மொழிக்கு, நம்மோடு வாழ்கிற மக்களுக்கு நாம் எவ்வளவு உண்மையாக இருக்கிறோம் என்பதுதான் வரலாற்று ஆய்வாளருடைய தகுதி, அடையாளம். ஒரு இடத்திலே பாரதி எழுதுவான், மனமாற உண்மையினை புரட்டலாமோ? மனமாற எவன் ஒருவன் உண்மையை புரட்டுகிறானோ அவன் ஆய்வாளன் என்கிற அந்த அடையாளத்திற்கு தகுதியற்றவன் ஆகிறான். மனமாற உண்மையை புரட்டாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில் நமது கருதுகோளை மக்களுக்கு முன்பு எவன் நேர்மையாக வைக்கிறானோ அவன் நூற்றாண்டுகளை கடந்தும் போற்றப்படுகிறான். தமிழுக்கு எப்படி உவேசா முக்கியமோ அப்படி ஆர். பாலகிருஷ்ணன் முக்கியமாகிறார். ஒரு காலத்தில் நாம் MA என்றால் தமிழ் இலக்கியம் என்று சொல்லுவோம். சிவத்தம்பி ஒரு இடத்திலே அதை மிகச்சரியாக குறிப்பிட்டார். இன்றைக்கு ஓவியம், சிற்பம், இசை, இலக்கணம், இலக்கியம், வரலாறு, தொல்லியல் என்று எத்தனையோ துறைகள் தமிழினோடு தொடர்பாடி கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் இதை வெறும் தமிழ் இலக்கியம் என்று நீங்கள் சுருக்கிவிட முடியாது, இதை தமிழியல் என்று நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டும் என்று சிவத்தம்பி சொல்லியிருக்கிறார். அப்படி தமிழ் இலக்கியங்களை மட்டும் வைத்துக் கொண்டு உவேசா செய்த ஒன்றை அதைவிட பன்மடங்கு ஒரு பாய்ச்சலோடு ஐராவதம் மகாதேவன் போன்றவர்கள் தொல்லியலுக்கு நகர்த்திய போது அந்த தொல்லியலினுடைய கருதுகோளை ஆய்வு உண்மைகளாக இன்றைக்கு ஆர். பாலகிருஷ்ணன் அவர்கள் மாற்றி காட்டியிருக்கிறார் என்பது அவருக்கு இந்த இனமே நன்றி கடன் பட்டிருக்கிறது என்றுதான் அதை பொருத்தமாக குறிப்பிட வேண்டும். இந்த புத்தகம் இருக்கிறது அல்லவா, நான் இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அவரை போன்றவர்களிடத்திலே நாம் கண்டுகொள்கிற ஒரு அம்சம் என்ன என்றால், மனதிலே என்ன தோன்றுகிறதோ அதை அடுத்த நொடி நாக்கிலே அவர் சொல்லிவிடுவார். அதனால் எவ்வளவு எதிரிகள் வந்தாலும் பரவாயில்லை, நாம் நம்பாத ஒன்றை, நாம் உணராத ஒன்றை எவ்வளவு பெரிய பாராட்டுகள் கிடைத்தாலும் நாம் சொல்லக்கூடாது என்கிற அந்த ஒரு பண்பாட்டினுடைய அடையாளமாக அவர் திகழ்கிறார். இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் சொல்வது, இங்க பாருங்க, இந்த புத்தகத்தை நீங்கள் ஒரு முறை உங்களுடைய வாழ்க்கையிலே புரட்டியாவது பார்க்க வேண்டும். நாம் இன்றைக்கு சிந்துவெளி நாகரிகம் என்பது ஒரு 5000 ஆண்டு பழமையுடையது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆர். பாலகிருஷ்ணனுடைய இந்த நூல் வெளிவந்த பிறகு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் கீழடியிலே நிகழ்த்தி காட்டிய அந்த அகழ்வாய்வுகள் வெளிப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட எகிப்திய சுமேரிய நாகரிகத்திற்கு அருகில் 12,000 13,000 ஆண்டுகள் பழமை உடையது இந்த திராவிட நாகரிகம், தமிழ் நாகரிகம் என்கிற அந்த இடத்தை நோக்கி நம்மை நகர்த்தி சென்றிருக்கிறது இந்த நூல். நாம் இதை படிக்காவிட்டால் யார் படிப்பார்கள்? உலகமெல்லாம் படிக்கிறது. இதுல பெரிய வேடிக்கை என்ன என்றால், இந்த நூல் ஆங்கிலத்திலே அவர் ஆங்கிலத்திலே தான் எழுதுகிறார். இதை உலகமெல்லாம் ஒரு பெரிய அங்கீகரிக்க பெற்ற பிறகு அவரே தான் இதை தமிழில் மொழிபெயர்க்கிறார். இதுதான் தமிழினுடைய நிலைமை. இந்த நூல் ஆங்கிலத்தில் வந்த பிறகு உணர்வால் தூண்டப்பட்டு எத்தனையோ பேர் மொழிபெயர்த்திருக்கலாம். ஆனால் அந்த வேலையையும் அவர்தான் செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த நூல் மொழிபெயர்ப்பை நீங்கள் அனைவரும் வரலாற்றுத்துறை மாணவர்கள் படித்து, நம்முடைய மாநில கல்லூரியில் நான் அவரிடத்திலே பணிந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன், ஒரு 10 நாள் கருத்தரங்கம், பயிலரங்கம் எங்களுடைய மாணவர்களுக்கு நீங்கள் நடத்தி தர வேண்டும் என்று அவர் முழு மனதோடு அதற்கு இசைவு தெரிவித்திருக்கிறார்.
பாரதிதாசன் எழுதியது போல, திங்களோடும் செடும் பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் முன் பிறந்த தமிழுடன் பிறந்தோம், கெங்கையைப் போல் காவிரியைப் போல் கருத்துகள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம், வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள் எங்கள் தோள்கள் என்று சொன்னதெல்லாம் ஏதோ உணர்ச்சி தலைக்கேறி சொல்லப்பட்ட சொற்கள் அல்ல, அவை உண்மைகள் என்கிற அந்த அடித்தளத்தை எத்தனை தமிழ் பேராசிரியர்கள் எவ்வளவு நூல்கள் எழுதினாலும் அதை நம்மால் சாதித்து விட முடியாது. ஆனால் எங்கெங்கிருந்தெல்லாம் சான்றுகளை கொண்டு வந்து அவர் காட்டி இதை செய்திருக்கிறார். நம்முடைய கருணானந்தம் அவர்கள் இந்த வரலாற்று பாதுகாப்பு இயக்கம் அந்த பேரே அவருடைய அந்த புலமையை அவருடைய மேதமையை காட்டுகின்ற ஒன்று. வரலாற்றை பாதுகாக்காவிட்டால் நம்முடைய இனத்தை, நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய மொழியை நாம் கூடிய விரைவில் இழந்து விடுவோம். அந்த நிலைக்கு செல்லாமல் அதை தடுத்து நிறுத்துகிற ஒரு தடுப்பரணாக இன்றைக்கு அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இப்போது நான் இந்த நூலிலிருந்து, ஏனென்றால் அவர் பாலகிருஷ்ணன் சார் வந்திருக்கிறாங்க, அவங்க நூலில் அவங்க சொன்ன ஒரு தொடரை நான் சொல்லி, அருள்மொழி மேடம் வந்திருக்காங்க, வரவேற்பு, நான் இதை முடித்துக் கொள்வதற்கு விரும்புகிறேன். பாருங்க, எவ்வளவு ரத்தின சுருக்கமாக அவர் எழுதுகிறார் என்பதுதான். தேவநேய பாவாணர் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு ஆய்வாளர். அவர் எத்தனையோ வேர்ச்சொல் ஆய்வுகளை இந்த மண்ணிலே நிகழ்த்தி செய்திருக்கிறார். ஆனால் அவை எல்லாம் ஒரு தமிழாசிரியர் தமிழ் பற்றின் காரணமாக செய்தவை என்று பலரும் கருதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் பாவாணர் இயங்கிய அதே கருத்தியல் தளத்தில் இன்னும் நுட்பமாக உலகளாவிய ஆதாரங்களை காட்டி அவர் அதே இடத்தை தொட்டு காட்டுகிறார். பாலகிருஷ்ணன் அவர்கள் எழுதுகிறார், இடப்பெயர்கள் சாகாவரம் பெற்றவை, மனிதர்களின் கடந்த கால பயணங்களுக்கு சாட்சியமான மொழியியல் மயில் கற்களாக அவர் ஓர் இடத்தில் உறைந்தும் இன்னொரு இடத்தில் புலம் பெயர்ந்தும் கடந்த காலத்திற்கு சாட்சியமாக நிற்கின்றன. இந்த வார்த்தை இருக்கு பாருங்க, வேர் சொற்கள் ஓர் இடத்தில் உறைந்தும் இன்னொரு இடத்தில் புலம் பெயர்ந்தும் கடந்த காலத்திற்கு சாட்சியமாக நிற்கின்றன. இது அவ்வளவு சாதாரணமா நீங்க எழுத முடியாது. அந்த ஆய்வு பரப்புக்குள்ள அவர் எவ்வளவு தூரம் பயணித்திருக்கிறார் என்பதற்கான எடுத்துக்காட்டு அது. இந்த ஒற்றுமை பெயர்கள் சிந்துவெளி பண்பாட்டின் தமிழ் தொடர்புக்கு வழி சேர்க்கும் இடைவெளி புள்ளிகளாக திகழ்கின்றன என்று எழுதுகிறார். அதே போல நம்ம ஜான் மார்ஷலை இங்க வச்சிருக்கிறோம். ஜான் மார்ஷலுடைய ஒரு அருமையான மேற்கோளை அவர் இந்த புத்தகத்துல ஒரு தனி பக்கத்துல எடுத்து காட்டுகிறார். இந்த கருதுகோளிலிருந்து தான் இத்தகைய ஆய்வுகள் புறப்பட்டு வருகின்றன என்பதற்கான சான்று அது.
ஆரியர்களுக்கு முற்பட்ட சில தொல்குடிகள் இந்து மதத்திற்குள் ஒருபோதும் வந்து சேரவில்லை. அத்தகைய தொல்குடியினரிடையே தாய் தெய்வ வழிபாடு, குறிப்பாக பூமி தாய் எனப்படும் தாய் தெய்வத்தின் வழிபாடு மிக வலுவானது, மிக ஆழமாக வேரூன்றியது. அது தொல் பழங்காலத்தில் ஆரியர்கள் வாழ்ந்த எந்த இடத்திலும் பெண் தெய்வங்கள் தாய் தெய்வமாக முதல் நிலைக்கு உயர்த்தப்பட்டதற்கு சான்றுகள் எதுவும் இல்லை என்று அவர் எடுத்து காட்டுகிறார். அப்போ தாய் தெய்வ வழிபாடு இந்த மண்ணில் இருப்பதாலேயே இது உலகத்தினுடைய பூர்வீக நாகரிகங்களுள் முதன்மையான நாகரிகம் என்கிற அந்த கருத்தாடலுக்கு அவர் வந்து சேர்வதை பார்க்கிறோம். அப்புறம் நாமெல்லாம் சிலப்பதிகாரம் படித்திருக்கிறோம். சிலப்பதிகாரம் கண்ணகி சிலையாகவே கலைஞர் இங்கே நிறுத்தி வைத்திருக்கிறார். எல்லோருக்கும் தெரியும். அவர் எழுதுகிறாரு, மொகஞ்சதாரோவில் வாழ்ந்த பெண்கள் சிலம்பு அணிந்திருந்தார்கள். அந்நகரில் வாழ்ந்த சமூகத்தின் பல நிலைகளை சார்ந்த மக்களின் அணிகலன்கள் பட்டியலை தருகிறார் சர் ஜான் மார்ஷல். அதில் கழுத்துச் சங்கிலிகள், தோல் அணிகள், தலையில் அணையும் பட்டிகள், மோதிரங்கள், காதணிகள், இடுப்பு அணிகலன்கள், கால் சிலம்புகள் ஆகியவை அடங்கும். ஒவ்வொரு கணுக்காலிலும் இரண்டு சுருள்கள் அமைந்த சிலம்புகள் அணியப்பட்டதாக தெரிகிறது. இச்சிலம்புகள் உலோகத்தால் ஆனவை. மொகஞ்சதாரோ நடனப்பெண் சிலையில் சிலம்பு போன்ற அணிகலனை காணலாம். இது போன்ற ஓர் அணிகலனை இமாச்சல பிரதேசத்தில் சிம்லாவை சுற்றி வசிக்கும் மலைக்குடி பெண்கள் இன்றும் அணிவதாக ஏர்னஸ்ட் மக்காய் சுட்டி காட்டுகிறார். பொதுவாக இத்தகைய கால் சிலம்புகள் செம்பால் செய்யப்பட்டவை. சிந்துவெளியில் மட்டுமன்றி எகிப்து, சுமேரிய நாகரிகங்களிலும் சிலம்பு போன்ற அணிகலன்கள் பயன்படுத்தப்பட்டதாக தெரிகிறது. ஹரப்பாவின் புதைவிடங்களில் பொதுவாக காணப்படும் சிலம்பு போன்ற அணிகலன்கள் பேஸ்ட் பீட்ஸ் என்ற பொருளில் செய்யப்பட்டதாக அகழ்வாய்வாளர் வட்ஸ் தெரிவிக்கிறார். ஹரப்பா மக்களின் அன்றாட அணிகலன்களாக சிலம்பு இருந்துள்ளது என்று ஒரு இடத்துக்கு வருகிறார். இப்போ கண்ணகி சிலம்பை அணிந்திருந்தால் அந்த சிலம்பு மாணிக்கத்தால் செய்யப்பட்டதா முத்தால் செய்யப்பட்டதா என்று நாம் பட்டிமன்ற விவாதங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த சிலம்பு அணிவது என்பது ஒரு தொல் நாகரிகத்தினுடைய எச்சம் என்று நம்முடைய ஆய்வாளர் கண்டு சொல்லுகிற போது அது தமிழ் ஆய்வுக்கு தமிழாசிரியர்களுடைய கருத்து புலத்திலிருந்து வேறு ஒரு மடைமாற்றத்தை செய்து ஒரு உலக தரவிலான ஒரு பயணத்திற்கு நமக்கு ஒரு வழியை அமைத்து தருகிறது. அதனால்தான் நான் திரும்பியும் சொல்லுகிறேன், ஆர். பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நம்முடைய சமூகம் நன்றி கடன் பட்டிருக்கிறது. அவரை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.